வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா முட்டை உடச்சி ஊற்றி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுவும் இந்த மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது மண் சட்டியில் குழம்பு வைக்கிறது. அதுக்காக நான் குழம்பு தாளிக்கிறேன் பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சு குழம்பு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகும் பெருஞ்சீரகமும் போட்டிருக்கேன். இப்போ அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வச்சுருக்கோம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டு நல்லா இப்போ வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் எடுத்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ நான் வெங்காயம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். வெங்காயத்தை போட்டு விட்டதுக்கு பிறகு பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ப, நான் வந்து பச்சை மிளகாய் வந்து நம்மளுக்கு தோட்டத்திலே இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே போடுவேன். நாங்கள் அதை தொட்டுக்குவோம், பழைய சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்குவோம். அதுக்காக நான் பச்சை மிளகாய் எல்லா குழம்புக்கும் போட்டுக்கிடுவேன். அப்புறம் தக்காளியும் நம்ம என்ன 3 முட்டைக்கான தக்காளி எவ்வளவோ அந்த தக்காளி நான் வந்து குழம்பா இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் அதிகமாக தக்காளி போட்டால் நல்லா டேஸ்ட்டை அதிகரித்து கொடுக்கும். அதுக்காக நான் தக்காளி போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த 3 முட்டை வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த 3 முட்டையை உடச்சி ஊற்றி தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சோண்டு தேங்காய் சில்லு இருந்துச்சு, தேங்காய் சில், வெங்காயம், தக்காளி இது மூணையும் வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன் பாருங்கள். அப்படியே நம்ம ஒரு அரையல் கொடுத்துருவோம். அரைச்சி இது மாதிரி ஊற்றி வச்சு பாருங்கள், குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப நம்ம குழம்பு தூள் போட்டுக்க வேண்டியது. நான் வந்து இந்த ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். டீஸ்பூனில் தானே எடுக்கிறேன், அதனால 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, தேங்காய் சில்லு இத்துணூண்டு இருந்துச்சு, அதையும் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த வாசனை எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள் நம்மளுக்கு. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிறத அந்த விழுதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு அந்த பாத்திரத்தையே கழுவி, மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவி அதையும் நம்ம சேர்த்து குழம்புக்கு ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் இது மாதிரி ஒரு குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள் மண் பாத்திரத்தில். மண் சட்டி குழம்பு வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். அந்த காலத்துலலாம் ஏது சுகரு ப்ரெஷர்னு ஏது? ஏன்னா அப்போ வந்து மண் பாத்திரத்தில் தான் சமையல்லாம். ஒவ்வொருத்தரும் 150 வயசு, 140 வயசு, 100 வயசை தாண்டி 105 இப்படியெல்லாம் கூட இருந்திருக்காங்க. பாருங்கள், இப்போ சுவைக்கு ஏற்ப நம்ம உப்பு போட்டுக்கிட்டோம். குழம்புக்கு என்ன சுவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டோம். முட்டையை வந்து நான் வந்து கையில் செல்லு வச்சுக்கிட்டு எடுக்கிறதுனால இந்த பாத்திரத்தில் உடச்ச அந்த ஒரு பவுல் ஒன்று காட்டினால அதில் உடச்சி ஊற்றி தான் இப்போ நான் குழம்புல சேர்த்துக்க போகிறேன். அதுக்காக தான் நான் முட்டையை வந்து அந்த பவுலில் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். குழம்பு நல்லா சுண்ட கொதிச்சிருச்சு. இப்போ முட்டையை ஊற்றிக்கிடுவோம். இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்ற மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம எடுத்து குழம்புல சேர்த்துக்கிடுவோம். அது மாதிரி எல்லா முட்டையும் மிச்சம் இருக்க 2 முட்டையும் நம்ம உடச்சி சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடச்சி ஊற்றி குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் கூட நம்ம மிளகுத்தூள் மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டோம் அப்படின்னா நல்லா காரமாக சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. பாருங்கள், இப்போ நான் 3 முட்டையுமே உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சம் வேக விட்டு நம்ம திருப்பிக்கிடுவோம். அது இந்த குழம்பு வந்து சுடு சாதத்துக்கு இட்லி தோசை கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சாச்சு. சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. மிளகுத்தூள் எந்த குழம்புக்கு நம்ம சேர்த்துக்கிட்டாலும் ரொம்பவே உடம்புக்கு வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான். இப்போ நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கிட்டோம் பாருங்கள். இது போல் நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்பு வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு தான். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள். வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பாய்.